சின்னசாமிகளை நேரில் பார்த்தாரு. இங்கே அப்படியே படுக்க வச்சுருப்பாங்க இந்த கோயில் வாசலில். அப்போ இந்த ஒரு ஒரு வருஷம் இருக்குமா அது? ஆ, ஓம் சக்தி. கரெக்டாக பேசும்.
மீனாட்சி. என் குழந்த பேர் வந்து ராஜேஸ்வரி. அந்த பாப்பா வந்து போன வருஷம் அப்படி மூளைக்காய்ச்சலில் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருந்தது. நான் வந்து ஜிஹெச்சில் கொண்டு போய் அட்மிட் பண்ணேன். ஏழு எட்டு மாதமாக எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாமல் என் பிள்ளை ரொம்பவே படுத்த படுக்கையாக இருந்தாங்க. சாமி அவங்க வந்து சொன்னாங்க ஹாஸ்பிட்டலில், பாப்பா பொழைக்கிறது ரொம்ப கஷ்டம், எங்களால் முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் என் எங்கள் சித்தப்பா தான் கூப்பிட்டு வந்து சாமியை பார்க்க வச்சாங்க. அவங்க சொன்ன மாதிரி நாகசர்பத்தை வாங்கி வீட்டில் வச்சு நாற்பத்தெட்டு நாள் விரத பூஜை இருந்து என் குழந்தைய இங்கே கொண்டு வர வார வாரம் கொண்டு வந்து பூஜை கொண்டு வந்து பால் அபிஷேகம் பண்ணுவேன். சாமிஜி ஆசீர்வாதத்தோடு இப்போ என் பிள்ளை நல்லா சல்கா.
இன்றைய சூழ்நிலை எடுத்துக்கிட்டோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய அதிமுக, பாரதிய ஜனதா நல்ல கூட்டணி அமைச்சால்தான் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர்கள் ஆட்சிக்கு வர முடியும். அவர்கள் ஒரு சரியான நிலைப்பாட்டில் இல்லை, இன்னும் அவருடைய கூட்டணி நிலைப்பாடு இல்லை. ஆனால் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக கூட்டணி அமைப்பு கட்சிகளெல்லாம் சரியாக வச்சிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் யார் ஆட்சிக்கு வரணும்? சத்திய தர்மம் ஆட்சிக்கு வரணும்னா எதிர்கட்சிகளாக இருக்கிறவர்கள் சன்னியாசிகள், சாதுக்கள் இடத்துல ஆலோசனை கேட்கணும். எந்தெந்த பா இப்போ பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனைகளை இவங்களும் ஆய்வு செய்யணும். அதை செய்யாமல் இருந்தால் அப்புறம் எப்படி இருக்கும்? அதை சரியான ஒரு நீதிபதி கொடுத்த தீர்ப்பவே இப்போ வந்து ஒரு நா நடைமுறைப்படுத்த முடியலன்னா நாட்டில் நீ சாமானியனால என்ன பண்ண முடியும்? நாமெல்லாம் நாலஞ்சு வருஷம் மடாதிபதியாக இருக்கிறோம். பல வருஷம் மடாதிபதியாக இருக்கிற அந்த நாலஞ்சு வருஷமாக எது அவங்களுக்கு எதிராக இருந்தாலும் எந்த வித தவறுகளே நடந்தாலும் சுட்டி காமிக்க முடியாது.
ஏன்னா சுட்டி காமிச்சா அவங்க மேலே தேவையற்ற வழக்குகளை போடுவாங்க, பல்வேறு இடையூறு பண்ணுவாங்க, ஆன்மீக செயல்களை நடத்த விடாமல் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் நடக்கும்னு சொல்லி போட்டு எல்லாரும் இறைவன்கிட்ட வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. அதனோட ஒரு கட்டமாக தான் இன்றைக்கி முக்கடல் சங்கமிக்கின்ற கன்னியாகுமரியிலே நாங்கள் பூஜை செய்து அந்த கன்னியாகுமரியில் வந்து இன்றைக்கி பூஜை செஞ்சுருக்கோம். அந்த தீர்த்தத்தை நாங்கள் கொண்டு வந்து இன்றைக்கி அபிஷேகம் பண்ணுறோம். அதான் இன்றைக்கி சிறப்பு.
இது இதன் மூலம் என்ன விளைவுகள் இருக்கும்?
அதாவது இன்றைக்கி கன்னியாகுமரியில் தீர்த்தம் வச்சுருக்குன்னா இதுக்கு ஒரு கதை இருக்குது, நல்லா தெரிஞ்சுக்குங்க. கண்ண பண்டாசுரன் ஒரு அரக்கன் தான். அந்த பண்டாசுரங்கிற அரக்கன் சிவபெருமான்ட்ட ஒரு வரத்தை வாங்கிட்டார். என்னை யாராலையும் ஜெயிக்கக்கூடாது, ஒரு பதிமூணு வயசு கன்னி பொண்ணாலும் பதினாலு வயசு கன்னி பொண்ணு மட்டும்தான் என்னை கொல்லணும் அப்படின்னு வர வாங்கிட்டார். பதினாலு வயசு கன்னி பொண்களை எல்லாமே வ வயதுக்கு வந்த அத்தனை கன்னி பொண்களை உடனே வந்து பண்டாசுரனுடைய இராணுவ வீரர்கள் அந்த காலத்தில் வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா உடனே வந்து திருமணம் பண்ணிடுவாங்க. கன்னி பெண்களை யாருமே உலகத்துல எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அப்படி இருக்கின்ற சூழலில் இவனுடைய அட்டுழி அதிகமாயிருச்சு. தேவர்களுக்கு கொடுமை, முனிவர்களுக்கு கொடுமை. நாட்டில் எந்த ஒரு கோயிலையும் சாமி சிலைகள் கிடையாது. பண்டாசுரனுடைய சிலையை வச்சு தான் பூஜை பண்ணணுங்கிற நிலைமை கொண்டு வந்துட்டான். நாட்டு மக்கள் கொடுமைப்படுத்தப்படும் பொழுது எல்லாரும் சிவபெருமான் நோக்கி தவம் பண்ணாங்க. அப்போ சிவபெருமான் தன்னை ஆதிபராசக்தியாக இருக்கக்கூடிய பராசக்தியை இந்த பூமியில் பார்வதர்த்தினி அப்படிங்கிற அவதாரம் பண்ண வச்சு அந்த தேவி வந்து க கன்னியாகுமரியில் வளர்ந்துட்டு இருக்கும் பொழுது அம்பாளுக்கு வந்து அம்பாள் தவம் இருக்கிறா. தவம் இருந்து சிவபெருமானே வந்து ஒரு திருமணம் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. திருமணத்துக்கு முதல் நாள் புறப்பட்டு வரும்போது இரவில் நடு இரவுக்கு வரும்போது நாரதர் வந்து கோழி ரூபத்தில் வந்து சேவலாக வந்து கூவிடுறாரு. அப்போ என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக வந்து வெடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு இவங்க திரும்பி போயிடுறாங்க. நாளைக்கு போய்க்கலாம் கல்யாணத்துக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த கல்யாணம் நின்ன கோபத்தில் தாய் பராசக்தி கன்னியாகுமரி இருக்கிற மண்டைக்காடு பகுதியிலெல்லாம் பகவதியாக வந்து திரியிறார் ரொம்ப கோபத்தோடு. அப்படி கோபத்தோடு திரியும் பொழுது அந்த பராசக்தி கோபத்தோடு திரியும் பொழுது அவன் எதிர்த்தாப்புல பண்டாசுரன் வந்து ரகலை பண்ணுறான். அம்மாவுக்கு வயசு பதினாலு. அம்மா என்ன பண்ணா, பண்டாசுரனை அழிச்சா. அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்குது. சத்தியம் தர்மம் இதுதான் புடிச்சில் ஜெயிக்கும். யாருமே ஒன்றும் தோற்றுற மாட்டாங்க. சத்தியம் தர்மம் தோக்கிற மாதிரி இருக்கும். சத்திய தர்மத்தை பின்பற்றவங்க தோத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க ஜெயிச்சிருவாங்க. நிச்சயமாக தமிழகத்தில் வந்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி நடைபெறுவதற்கு என் வாழ்த்துக்கள்.